வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு கணவன் மனைவி, புதுசாக கல்யாணம் ஆனவங்க. அவங்களோட அந்த கணவனுடைய அப்பா வந்து கூட இருந்தாங்க. அவங்க ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த கணவன் வந்து அப்பா மேலே பாசமாக அவர் கூட வச்சுக்கிட்டு இருக்கார். ஆனால் அவருடைய மனைவி வந்து அவரை சரியாக கவனிக்கலை. கவனிக்காமல் அவரை ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு சரியாக கொடுக்குறதில்ல. அவர் எப்படா சாப்பாடு போடுவாங்கன்ட்டு, வேறு ஏஜ் ஆனாலே ஒரு சுகரு பிபி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் அவருக்கு சுகரு, கையெல்லாம் நடுங்கும், வேர்த்து போகும். டக்குன்னு பையன் போனதுக்கப்புறம் தான் சாப்பிட போய் உட்காருவார். ஏன்னா அவருடைய மருமகள் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்லி வச்சுருவாங்க, கணவரையும் குழந்தையும் ஸ்கூலுக்கு அனுப்புறது வரைக்கும் எதுவும் தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதுமாதிரி இந்த விஷயத்தெல்லாம் கணவர்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. அதுமாதிரி பாத்ரூம் போகிறதுனா கூட அவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் தான் நீங்கள் பாத்ரூம் போகணும் அப்படின்னுவாங்க. இவர் சாப்பிட்றதுக்கு அப்படி கஷ்டப்படுவார். ஒரு நாள் பாத்ரூம் ரொம்ப அவசரமாக வருது. அவருடைய பையனும் பேத்தியும் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூலுக்கு கிளம்புற நேரத்தில் அவருக்கு முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு, வேர்த்து விறுவிறுக்க உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் உடனே அந்த அம்மா அப்படி பார்த்து முறைக்குது. மறைச்சு சரி சரி பையன் போகட்டுன்ட்டு வெயிட் பண்ணுறாரு. அந்த பையனும் பேத்தியும் கிளம்பிட்டாங்க. கிளம்பினதுக்கப்புறம் போய் உள்ளே போகிறாரு, பாத்ரூம் போகிறாரு. பாத்ரூம் போனவுடனே இந்த அம்மா என்ன பண்ணுது, டக்குன்னு அந்த பாத்ரூமில் அவுட்டரில் கதவை சாத்திடுறாங்க. சாத்திட்டு தண்ணியும் நிறுத்திடுறாங்க. பாத்ரூம் போகிற தண்ணியும் நிறுத்திடுறாங்க. அவர் ரொம்ப அவஸ்தைப்பட்டு கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு அப்புறமா கிட்ட சாயந்தரம் ஒரு 3 மணி பசியில் மயக்கத்துலேயே அப்படியே இதாகிட்டார். அப்புறம் ரொம்ப நாழி கழிச்சு தான் அந்த அம்மா திறந்து விட்டாங்க. திறந்து விட்டதும் அதுவும் சும்மா திறந்து விடல, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், என் மகன்கிட்டலாம் எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கு முடியலன்னு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன், உன்னை பற்றி எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்னு அவர் உத்தரவாதம் கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த மருமகள் திறக்கிறாங்க. திறந்து அவர் இது பண்ணிவிட்டு உடனே பெட்டி அவர் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சுக்குவார். வச்சுக்கிட்டு ரெடியாக இருப்பார். பையன் வருவார். பையன் வந்து தான், அப்பா என்னப்பா பையெல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்பார். இல்லைப்பா ஒன்றும் இல்லை, எனக்கு இங்கே இருக்கிறது பிடிக்கல, என்னுடைய ஒத்த ஏஜ் இருக்கவங்களோட தான் நான் அங்கே இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் அவங்க கூட போய் இருக்கிறேன், என்ன நான் அங்கேயே போயிடுற மாதிரி நான் விட்டுருவேன்னுவார். அப்படியான்ட்டு சரி இருப்பா, 6 மணிக்கு மேலே போகலாம், நான் கடைக்கு வரைக்கும் போய் வரேன், ஹேர் கட் பண்ணணும், கொஞ்சம் பண்ணிட்டு வந்துடுறேன், வந்துட்டு குளிச்சுட்டு நான் உங்களை இட்டுன்னு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லுவார். சரிப்பா நான் வெயிட் பண்ணுறேன், நீ போயிட்டு வான்னுவார். உடனே இப்போ போவார், ஹேர் கட் பண்ணுவார். ஹேர் கட் பண்ணும்போது அது பொதுவான இடம் இல்லையா, அந்த பொதுவான இடத்துல இவர் முகத்தில் அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த முகத்தில் பசையெல்லாம் போட்டு உக்காந்துருப்பார். எதிரில் இருக்கவங்களும் யாருக்கும் தெரியாது. வேறு ஒருத்தர் அவருடைய இந்த பையனுடைய அப்பாவுடைய நண்பர் வந்து அங்கே பேசிகிட்டு இருப்பார். இது மாதிரி அண்ணாமலை, அவர் வந்து அவருடைய பேர் அண்ணாமலை, அண்ணாமலை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவங்க மருமகள் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, எதையாவது சொல்லிட்டா கணவன்கிட்ட சொல்லிட்டா சோற்றுல விஷத்தை வச்சு கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது எதையும் சொல்ல முடியாமல் அவர் இதை விட்டு போகிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. உடனே இன்னொருத்தர் ஏன் அவங்க பையன்கிட்ட சொல்லுவேன்னா, அதான் பையன்கிட்ட சொல்கிறது தான் அவங்க விஷத்தை வச்சு கொன்றுவேன்றாங்களே, அப்புறம் என்ன பண்ணுறது, அவர் பையனுடைய வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டுமே அப்படின்ட்டு இது பண்ணிட்டு போகலான்னு இருக்கார் அப்படின்னுவாங்க. உடனே அப்போ தான் அவனுக்கு இவருக்கு டக்குன்னு புரியும், சரி நம்ம சொல்கிறத மனைவி கேட்கறதில்ல, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்ட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போயிட்டு அவங்க மனைவியை கூப்பிடுவார். கூப்பிட்டு அவங்க உடனே என்னங்க இவ்வளோ லேட்டாக வரீங்க, அவங்க அப்பா எவ்வளோ நாழி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படி இப்படின்னுவாங்க. உடனே என்ன பண்ணுவார், உங்கள் ஒன்றும் இல்லை, முக்கியமான செய்தி, உங்கள் அம்மா வந்து பாத்ரூமில் வந்து கீழே விழுந்துட்டாங்களாம், அவங்க அண்ணி வந்து அவங்கள ஒரு ரூமில் போட்டு பூட்டிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே லபோ லபோ லபோன்னு கத்துவாங்க. ஐயோ எங்கள் அம்மாவா எங்கள் அம்மாவா இப்படி பண்ணிட்டாங்களா அப்படி இப்படின்னு கத்துவாங்க. அரக்கியாவ அப்படி இப்படின்னு அந்த அந்த பொண்ணுடைய நாத்தனாரை திட்டுவாங்க. அவர் வந்து உடனே அவர் அப்போ தான் கூப்பிடுவார். பலார்னு ஒரு கன்னத்தை அரைஞ்சி, உங்கள் அம்மாவன்னா மட்டும் அவ்வளோ பதங்க படுறியே, எங்கள் அப்பாவை நீ பாத்ரூமில் போட்டு பூட்டியிருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி, வா உன்னை உங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டால் தான் உனக்கு புத்தி வரும்ன்ட்டு இட்டுன்னு போய் அங்கே விட்டுருவாரு. வீட்டு சாவியை அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு, அப்பா இது உங்கள் வீடு, நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, நீங்கள் எங்கே இருங்க, நான் அங்கேருந்தே உங்கள் பேத்தியை நான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், நான் வந்து இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவார். அப்புறம் மனைவி அடி வாங்கி அவங்க வீட்டில் போய் இது பண்ணி அப்புறம் திருந்தி வந்து வாழ்க்கையில் அப்பாவையும் மாமனாரையும் தன் தகப்பனை போல் காக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஒழுங்காக இருப்பாங்க. அதான் பொதுவாக இவ்வளோ நான் கதையில் சொல்கிற மாதிரி அவ்வளோ வக்கிரமான இருக்க மாட்டாங்க. சில பெண்கள் சில மாதிரி இருக்காங்க. அது மாதிரி பெண்கள் வந்து தன் தந்தையையும் தன்னுடைய மாமனாரையும் ஒரு மாதிரியே பார்த்து அவங்களுடைய வயதான காலத்தில் முதியவர்களை நாம் சீரும் சிறப்புமோடு அவங்கள வாழ வைக்கிறதுக்கு உண்டான வழியே பண்ணணுமே தவிர கொடுமைப்படுத்துவதால் நமக்கு எந்த லாபமும் கிடையாது. அதால் பாவங்கள் தான் வந்து சேரும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.